ஆமாண்டா, அப்புறம் என்னடா ஸ்ரீதரு, நீ முறைச்சாலுங்க நடக்காது. தக்காளி சட்னியை முகத்துல ஊற்றிக்கிட்டு முறைச்சாலும் நாளைக்கு நடக்காதீங்களாம், புரியுதா? அப்புறம் யாரை பார்த்த? யூடியூபர்ஸ்லாம் அப்புறம் யாரா பார்த்தாங்க? லூசு புறம்போக்கு பயா அவன் போயிட்டு அண்ணா அண்ணான்னு ரெஸ்பான்ஸ் பண்ணேன் பாரு. ஐயோ போச்சு ரோஷினி, ஏலே ஏன்டா சந்தோஷம் இப்படி இருக்கிற டேய்? அவன் அப்படித்தாம்மா, அவன் அப்படித்தான், அவன் கேரக்டர் மட்டும் மாற்ற மாட்டான். சந்தோஷ பத்தி சகோதரி போகவில்லை, போகலையா ரஞ்சிதானா? ஓகேண்ணா ஓகேண்ணா. நானும் இப்போ வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் கேன்சல் பண்ணிட்டேன் நான், எனக்கு விருப்பம் இல்லைன்ட்டு. ஒரு கல்யாணம் வேற அன்னைக்குன்னு பார்த்து முக்கியமான ஒரு கல்யாணம், எங்கள் சித்தப்பா பொண்ணு கல்யாணம், அதனால போகலை. சந்தோஷ பற்றி போட்ட கமெண்ட் படிக்கலன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்பி உள்ளேன். அப்படியா? சரி சரி. ரோஷிமா சாப்பிட்டியாடா? அங்கே பாரு ரோஷினி, ஏகே ஃபார்ட்டி செவன் வந்திருக்கான் பார்த்துக்கு. சரி வரட்டும் மாமா வரட்டும். அவர் ஒம்பது மணி தான் வீட்டுக்கு வருவார். இப்போ வந்து முதல்ல வந்து ரெகுலர் டைம் ஏழுனாரு, அப்புறம் எட்டு ஆனார், இப்போ ஒம்பது ஆகிட்டார் ரெகுலர் டைம். சாப்பிட்டேன். Okay Roshini, okay okay. ஆமாம் அக்கா, வரட்டும் வரட்டும். இப்போலாம் ஒம்பது மணி தான் வீட்டுக்கு வருவார். இருக்கிற டைம் அதிகமாக போயிடுது, போயிட்டே இருக்குது. இனிமேல் அந்த மெண்டல் வரட்டும், அவனை செருப்பால் அடிக்கணும். வந்து இருக இல்லை வந்து இருக்காங்களா? வாங்க மச்சான். அவன் ஓடிடுவான், நீ வேற. மெம்பர்ஷிப்புன்னு சொன்னால் ஓடி போயிடுவான், கம்முனிருமா. மெம்பர்ஷிப்புன்னு சொன்னால் ஓடி போயிடுவான். இல்லைன்னா அப்படியே அந்த சைலண்ட் வாட்சிங், சைலண்ட்டாக இருந்து நம்ம என்ன பேசுறோன்னு வாட்ச் பண்ணிட்டு இருப்பான். வாங்க மச்சான் வாங்கன்னு. அஞ்சு சிஸ்டர் வந்தாங்க தெரியும், அஞ்சு சிஸ்டர் தான் வந்தாங்க தெரியும். அவன் இவன்னு சொல்லாதாக்கா. யாரப்பா? ஏகே ஃபார்ட்டி செவன் நல்ல பையனா? வயசு என்ன ஆகுது ஏகே ஃபார்ட்டி செவனுக்கு? சரஸ்வதி அப்படின்னா யாரா அது? எனக்கு தெரியலடா. சரஸ்வதினா சரஸ்வதி அப்படின்னா எனக்கு யாரும் தெரியாது. சகோதரி சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை ரஞ்சிதா, நான் இனிமேல் தான் நான் சாப்பிடணும். லைவ் முடிச்ச போய் சாப்பிடணும். பிரபாவதி அக்கா அப்படின்னா ஏய் எனக்கு பாரு நிறைய பேர் தெரியாதுடா.
சரஸ்வதி எங்க? ஓ ஏ அவங்களா? சரசம்மாவா? சரசம்மா அவங்கள தெரியுமே. ஏதோ இப்போ ஃபிஃப் அஞ்சாவது படிக்குதாக்காவா? இதுதான் உனக்கு ஓவரா தெரில. என் பையனே ஏழாவது படிக்கிறான். மணிமேகலை. ம் நிறைய பேர் எனக்கு தெரியலடா ஸ்ரீதரு, கொஞ்சம் எல்லாம் தெரியலை. நிறைய யூடியூபர்ஸ் எனக்கு தெரியாது. எனக்கு நல்லா தெரிஞ்சவனா அஞ்சு சிஸ்டர் தான் எனக்கு நல்லா தெரியும். ஆ ச சரசம்மா, சரச அவங்க எனக்கு நல்லா தெரியும். அத்தாச்சி சாரி, டென்ஷன் ஆகிட்டேனா? நான் தான் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண சொன்னேன்னா இல்லையா? ஏகே ஃபார்ட்டி செவன் சரஸ்வதி அக்காவும் நானும் சேர்ந்து தான் போனோம் எங்கள் ஊரில் இருந்து. அப்படியா? Okay okay. Tension A K forty seven இருபத்தஞ்சி ஏஜ் அக்கா. அவன் என்னை விட சின்ன பையன். அப்புறம் என்ன வாடா போடான்னு சொன்னால் என்ன அவன் இருபத்தஞ்சி வயசுக்கார பையல. ஸ்டேட்டஸ் வச்சுருக்கேன் வாட்ஸ்அப்பில். ஆ வச்சுக்க வச்சுக்க வச்சுக்கோடா வச்சுக்கோடா. காற்று நல்லா அடிக்குது மொட்டை மாடியில். ம் மச்சி சாப்பிட்டியா? மச்சி சாப்பிட்டியாவா? சகோதரி கல்யாண வீடியோ பதிவு பார்த்தேன், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி ரஞ்சித் அண்ணா. Thank you Anna, thank you Anna. Video கூட போட்டிருக்கேன். உன் சேனலை நான் சப்ஸ்கிரைபே பண்ணலை. உன் சேனலே எனக்கு தெரியாது. நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அத்தாச்சியா.